Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கரதுக்கு டவுன் welcome central நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷன் டைரக்டாக போயிடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஸோ அழகான ஒரு வைர ஊசி டோலா தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சூப்பரான கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்த்துடலாம். ஸோ எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. இப்போ உங்களுக்காக ஆடி அதிரடி ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு 2 டேஸ் பிஃபோர் வரை இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 695 வரும். ஸோ இப்போ பாதிக்கு பாதி ஆஃபர் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த அதாவது ஆடி 18 வரை இந்த ஆஃபர் கண்டிப்பாக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ சீக்கிரமாக டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. மெயினாக வியாபாரம் பண்ணுறவங்க கண்டிப்பாக நம்ம ஷாப் கொண்டு விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்கும். ஸோ எல்லாமே ரீட்டைல் ரேட் தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஹோல்சேல் இனி உங்களுக்கு ரேட் கம்மியாக வரும். ஸோ நீங்கள் அதை பார்த்தா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வாங்க ஒரு சரியாக நம்ம வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு சூப்பரான கலர். இப்போ ஒன்றுன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணியே காமிச்சிடுறேன். ஸோ பல்லு எப்படி இருக்கு, டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு பல்லுவோட ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்காக வைர ஊசி மாடல்ல இந்த ரேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே மேங்கோ டிசைன்ஸ் போட்டு ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் அழகாகவும் இருக்கிற டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணீங்கன்னா மட்டும் தான் சாரி அவைலபிள் கிடைக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான கான்ட்ராஸ்ட்ல ஒரு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ப்ளூக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு வயலட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானியுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு வயலட்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வயலட்ல வரும். ஸோ எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலரு பாருங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு கோல்டன் கலர், ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு, அழகான ஒரு பிங்க் கலர் பார்டர் போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இது வேணாலும் ஈஸியா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். வெறும் 395 தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆடி 18 வரையும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பா இருக்காது. ஸோ சீக்கிரமாவே சோல்ட் அவுட் ஆயிரும் சாரி. ஸோ சீக்கிரமா டக்கு டக்கு எவ்வளவு சீக்கிரம் புக் பண்றீங்களோ புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஏலக்காய் கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. லீஃப் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ பல்லு எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்குமா, எல்லாமே வித் பிளவுஸோடய இருக்குது. வெறும் 395 ரூபா தான் அந்த ரேஞ்ச் வரும். நீங்க பார்ட்டி வேர்க்கெல்லாம் சூப்பரா வேர் பண்ணிக்கலாம். பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே கிரீன் கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கிரீன் கலரு பாருங்க, எவ்வளவு கிளாஸா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பத்திக் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கோட ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர், எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர்ல நல்ல ஒரு மெரூன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க சார். ஒரு பொடி கலரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு சாரீஸ் எல்லாமே. இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சீக்கிரம். ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு மயில் டிசைன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. லைட் ப்ளூ கலர்ல ஒரு சூப்பரான மயில் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகாவும் இருக்கு. சாரீஸ் ரொம்ப சூப்பராகவும் இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஒரு அழகான ஒரு மயில் டிசைன்ஸ் போட்டு ஒரு அருமையான ஒரு பிங்க் கலர்ல இது கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, பெப்சி ப்ளூ கலர். ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னா இந்த பெப்சி ப்ளூ தான் சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு சாரீ, எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. கிரீன் வித் ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு பிஸ்கட் கலருக்கு ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ஹைஃபையான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ஆஷ் கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஆஷ் கலருக்கு அழகான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க சாரீஸ் எல்லாமே. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலருக்கு ஒரு அருமையான ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ஒரு அருமையான மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரீ. இது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. ஸோ அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றேன், புக் பண்றதுக்கு கொஞ்சம் சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல அழகான ஒரு பல்லு பிளவுஸோடய சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 395. நீங்க ரெண்டு எடுத்தீங்கன்னா ஷிப்பிங்கே உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கையில் கொடுத்துருவேன். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆஃபர்ல கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலரு. பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. லைட் ப்ளூக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஆனந்த ப்ளூல ஒரு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. டிசைன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்த டிசைன் பாருங்க, அதுலயே பாருங்க ஒரு சூப்பரான ஒரு கலர் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி லைட் பிங்க்குக்கு நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் அழகாவும் இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, நல்ல ஒரு கிரீன் கலருக்கு அழகான ஒரு பர்பிள் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்தா, ஒரு அருமையான ஒரு லைட்டு ஒரு ப்ளூ ஷேட்ல ஒரு அழகான நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்ல ரொம்பவே கியூட்டான ஒரு கலரு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான டிசைன்ஸா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாமே பத்திக் டிசைன்ல நல்ல ஒரு பார்டர் டைப்ல ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க. ஸோ இது மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளாஸான ஒரு சாரீ. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லைட் கலரு, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. கோல்டன் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைன்ல நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல முந்தானியோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த எல்லோ கலர் ஷேட்ல. ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கு. அந்த ஜரி லைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது இந்த சாரிக்கு.
இங்க கவனிக்கணும். இதுல ரெண்டு. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு இங்கிலீஷ் கலரு, ஃபுல்லாமே பிளாக்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே யூனிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம் இதை பொறுத்த வரையும். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு, இது மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்க, ஆஷ் கலரு. இங்க பாருங்க, இந்த டிஃப்ரெண்டான ஒரு கலருங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு ஆஷ் கலரு, ஒரு நேவி ப்ளூ கலர்ல ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம அழகான ஒரு சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ரெட் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே பத்திக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாகவும் அழகாகவும் இருக்கும் சாரீஸ் எல்லாமே. பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ அழகான பிங்க் கலர் லைன்ஸ் போட்டு ரொம்பவே மயில் போட்ட மாதிரி ஒரு அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். அடுத்தது பாருங்க, எல்லோ கலரு எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே மயில் போட்டு அழகான ஒரு பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு போட்டு கொடுத்துறாரு. ரொம்பவே நீட்டான இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ சூப்பரான டிசைனு. கட் பண்ணு.
பார்சல் மேக்ஸிமம் அவர் உடனே உடனே போடணும்னு நினைப்பாரே தவிர
இந்த இது ஒன்று பாருங்க, இது ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. ப்ளூ கலர்ல மயில் டிசைனு, செம்ம சூப்பரான ஒரு கலர், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
இருந்து எல்லாம் எழுதி
செம்ம கிளாஸான ஒரு சாரி, சூப்பரான ஒரு டிசைன். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காதீங்க. ரொம்பவே அழகா இருக்கும் சாரி. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிஸ்கட் கலருக்கு ஒரு அருமையான மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே நீட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளவு அழகான ஒரு டிசைனு பாருங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அருமையான ஒரு கலருங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு லைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்பவே கியூட்டா இருக்கும் சாரி. பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
போட முடியாது. இந்த லாரி சர்வீஸ்ல போஸ்ட் ஆபீஸ்ல தான்
போஸ்ட் ஆஃபீஸ்ல போடுறேன்னு சொல்லி போஸ்ட் ஆஃபீஸ்ல. இந்தா இது ஒன்று பாருங்க, இது எவ்வளவு சூப்பரான ஒரு கலர், நல்ல அழகான ஒரு பிங்க் கலருக்கு நல்ல ஒரு கிரீன் கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு காமிக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே கொடி டிசைன் போட்டு ரொம்பவே அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பிக்கப் பண்ணிக்கோ.
அதுல எந்த இதுவும்
ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான லைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ், எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்பவே அழகாகவும் அட்டகாசமான ஒரு டிசைன்னு சொல்லலாம். ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு சாரீ. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல
உங்களுக்கு பார்சல் போட்டேன்.
இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு பிஸ்கட் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பொடி கலர் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு டிசைனு. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. செம்ம அழகான ஒரு சாரி, வித்தியாசமான ஒரு டிசைனு. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு சாரி, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், ஃபுல்லாமே கிரீன் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். சவுண்ட் பிக்க பண்ணிக்கோ.
முன்னாடி
அடுத்தது பாருங்க, அழகான எல்லோ கலருக்கு ஒரு அருமையான பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும் சாரி. ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ரொம்ப வித்தியாசமான ஒரு டிசைன். நம்ம சூளம் பிக்கப் பண்ணுங்கன்னா என்ன பண்ண முடியும்? எல்லாம் பேக் பண்ணி ரெடி பண்ணி வந்து வச்சிருக்குது. சூளம் பிக்கப் பண்ணி கொடுங்கன்னா என்ன பண்றது? இது ஒன்று பாருங்க, ஒரு அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ யாரு? ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ் ப்ளூ கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இக்கத் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு நான் இப்போ போட்டுட்டு இருக்கேன். ஸோ சீக்கிரமா எவ்வளோ சீக்கிரம் புக் பண்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் பீஸ் அவைலபிள் டக்கு டக்குன்னு கிடைக்கும் உங்களுக்கு. அதுவும் நீங்கள் சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தீங்கனால தாராளமாக இதெல்லாம் நீங்கள் சூப்பராக வீட்டில் வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அழகா இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஆடியில ஸ்பெஷல் ஆஃபராக உங்களுக்கு வெறும் 395 ரூபாய்க்கு இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. எல்லாமே உங்களுக்காகவே ஸ்பெஷல் ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ அடுத்த கலர், அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மஸ்டர்ட் கலரு. ஸோ ரொம்பவே ரிச்சான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டா இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு சாரீ, மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்ட் கலரு, அதாவது என்ன கலர்னே தெரியல, ஒரு அருமையான ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி ஒரு ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பர்பிள் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த ஜரி லைன்ஸ். சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கு வேர் பண்றதுக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எல்லோ கலர்ல ஒரு கிரீன் கலரு, ரெண்டுமே சூப்பரான ஒரு கலரு. இப்போ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. இது கிரீன் கலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த புட்டா டைப்பு ரொம்பவே அழகா இருக்கும் இந்த சாரீஸ் வேர் பண்றதுக்கு. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சின்ன சின்ன லீஃப் போட்ட மாதிரி ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான நேவி ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே பத்திக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க ஃபுல்லாமே உங்களுக்கு அக்கா ஒரு நிமிஷம் இருங்க. அடுத்தது பாருங்க அழகான மஸ்டர்ட் கலர்ல ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ எந்த சாரியுமே நீங்க மிஸ் பண்ண முடியாது. ஸோ குவாலிட்டி வைஸ் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டா கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவைலபிள் கலர் இருக்கு அவைலபிள். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலருமே அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து அதுலயே பாருங்க இன்னொரு அருமையான ஒரு பிங்க் கலருமே இருக்கு பாருங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக வெறும் 395 ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அதே பாருங்க அழகான ஒரு வயலட் கலருமே இருக்கு பாருங்க. அந்த குவாலிட்டி நீங்க பிடிச்சி பாருங்க. அந்த ஸ்டஃப் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு செம்ம சாஃப்டா இருக்கும். ஸோ நல்ல வாஷபிள் குவாலிட்டி உங்களுக்கு இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்தது பாருங்க அழகான ஆஷ் கலரு.
பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. 395 அப்படின்னா கண்டிப்பா யாருமே நம்ப மாட்டாங்க. அதுவும் இந்த பிரீமியம் குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ரேட்டு கிடைக்காது. ஸோ இந்த ஆடி ஆஃபர்ல தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு பார்த்தவங்க உடனே புக் பண்ணிருங்க. மெயினா இங்க சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் தாராளமா நீங்க இதை பார்த்து நீங்க வீட்டுல வச்சு 595 தாராளமா சேல்ஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு சேல்ஸ் பண்ற மாதிரி இருந்தால் ஒரு 10 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா இனிமே நான் ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அருமையான ஒரு நகாப்பழ கலரு, ஒரு அழகான ஒரு போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு கியூட்டான ஒரு சாரி. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு மெரூன் கலருக்கு எவ்வளவு மைல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ எவ்வளவு அழகான ஒரு சாரி பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு எல்லாமே உங்களுக்காக தான் இந்த ஆஃபர் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு நேவி ப்ளூ கலருக்கு மயில் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிங்க் கலர் பார்டர்ல நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு சூப்பரா வேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன்ஸ். நம்ம ஒரே நிமிஷம், நான் ரெண்டு சைடு. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலர் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். ஸோ சாஃப்ட் மெட்டீரியல் மெயின், அதுக்காக தான் நான் மெயினா சொன்னேன். ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானி டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல தான் இருக்குது. ஸோ இதுல எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பீஸ் அவைலபிள் இருக்குன்ட்டு கொஞ்சம், அதனால எவ்வளவு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து ஒரு சூப்பரான அட்டகாசமான கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களுடைய உங்கள் பயாஸ்.